ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொட்டுக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உடச்ச கடலை எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதை வச்சு சட்டுன்னு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, குயிக்காக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கிறேன். இதில் நம்ம இப்போ வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நான் இங்கே இந்த மாதிரி மண்டை வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் சின்னமாக உடச்சும் சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி உடச்சி போட்டாலும் நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறது இது நல்லா கரைஞ்சிரும். இப்போது நான் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது அந்த வெல்லம் மூழ்கிற அளவு. இதை நம்ம இப்போ கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் போதும். கொதிச்சா நல்லா நம்மளுக்கு அந்த வெல்லம் கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் வெல்லத்தை சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா அது ரொம்ப ஆரோக்கியமும் கூட, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். முடிஞ்சளவு சர்க்கரையை தவிர்த்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கரைஞ்சிருக்குன்னு. இப்போது இதை நம்ம ஆஃப் பண்ணி ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சிடலாம். இதை நம்ம சேர்த்துக்கையில் நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்கோங்க, தூசி ஏதாவது இருக்கும். இப்போது அடுத்து ஒரு பேன் எடுத்து வச்சுக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா காஞ்சோன்னே நம்ம இப்போது உடச்ச கடலையை சேர்த்துக்கலாம். இதுதான் முக்கியமான பொருள். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு கப் அளவு உடச்ச கடலையை சேர்த்துக்கிறேன். இப்போது இதை கொஞ்சமாக நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த நெய்யில் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நெய்யில் நல்லா வாசமாக இருக்கும். நம்மளுக்கு அந்த கடலை வாசமே இருக்காது. அதனால தான் ரொம்ப நேரம் வேணாம். ஒரு சிம்மில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். இப்போது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதோட நிறம்லாம் மாறக்கூடாது. கொஞ்ச நேரம் கலந்தால் போதும், அவ்வளோதான். அடுத்து வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி நீங்கள் பொட்டுக்கடலையில் தான் இதை செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு இது சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். இப்போது இதை ஆற விட்டுறலாம். நல்லா ஆறினோடனே இந்த மாதிரி மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸ் பவுட்ராக பொடிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம், ரீஃபைண்ட் ஆயில். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா இது நம்மளுக்கு காஞ்சு வரணும்.
இப்போது எண்ணெயும் நெய்யும் நம்மளுக்கு இந்த அளவுக்கு வேணும், ரொம்ப தேவையில்லை, இந்த அளவு இருந்தால் போதும். இப்போது நம்ம மிக்சியில் பொடிச்ச பொட்டுக்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த நெய் எண்ணெயோட எல்லா பக்கட்டும் நல்லா கலந்து வர மாதிரி கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, நம்மளுக்கு தீஞ்சிரும். ஒரு 10 நிமிஷம் போதும், இந்த ரெசிப்பியை சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போது நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கட்டும் கலந்து விட்டாச்சு, கட்டிகளே இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. அடுத்து நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம்ல வெல்லத்தை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு நல்லா இந்த உடச்ச கடலை கெட்டியாயிரும் சட்டுன்னு, அதனால நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா நம்மளுக்கு அதோட பச்சை வாசனையெல்லாம் போய் வெந்து வந்துடும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும் கடைசி வரையும். ஏன்னா இந்த உடச்ச கடலை சீக்கிரத்தில் அடி பிடிச்சிரும், அதே மாதிரி சட்டுன்னு ரெடி ஆயிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம்ல பாகு, அதை இதில் சேர்த்து நல்லா விட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. உங்களுக்கு இனிப்பு சுவை சரியாக இருக்கும். இந்த மாதிரி அளவுகளில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சுவை சரியாக இருக்கும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது பாகு, அதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா தான் நம்மளுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வரும். மொத்தமாக நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா கட்டிப்பட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா halwa பதத்துக்கு வந்திருக்கு பார்த்திங்களா? இது நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போது நல்லா இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போது நிறத்துக்கேற்ப இந்த மாதிரி கலர் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. நான் வீடியோக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போது கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சேர்த்து நல்லா நம்மளுக்கு சுருள வரும். அதாவது halwa பதத்துக்கு நம்மளுக்கு பேனில் ஒட்டாமல் வரும். அதுதான் சரியான பதம் நம்மளுக்கு. இங்கே பார்த்திங்களா, நம்மளோட பாகு எல்லாம் அது நல்லா இஞ்சிருச்சு, நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு நல்லா சுண்டி வருது பார்த்திங்களா. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா பேனில் ஒட்டாமல் வரும். அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுவையான halwa நம்மளுக்கு தயாராயாச்சு. பொட்டுக்கடலையில் தான் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு இது சுவையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அது நம்மளுக்கு பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்தது. சாப்பிட்டு பார்க்க இன்னும் அட்டகாசமாக இருந்தது.
வாயில் எச்சி ஊறுற அளவுக்கு இது சுவையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி நீங்கள் இதை செய்வீங்க. வீட்டில் இருக்க மூணே பொருள் போதும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள்.